தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தீபக் ராஜா கொலை வழக்கில் 5 பேர் அதிரடியாக கைது. தீபக் ராஜா கொலை வழக்கில் 5 பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் இளைஞரணி தலைவர் தீபக் பாண்டியன் நேற்றைக்கு முன்தினம் மதியம் 3 மணி அளவில் திருநெல்வேலி KTC நகரில் வைர மாளிகை உணவகம் முன்பாக தன்னுடைய காதலி முன்பாக கண்டம் துண்டமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இருசக்கர வாகனத்தில் வந்த 6 பேர் அவரை வெட்டி படுகொலை செய்துவிட்டு சென்றனர். மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் அவரை வெட்டி படுகொலை செய்தனர். பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவருடைய உடல் கைப்பற்றப்பட்டு உடற்கூராய்வுக்கு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. நேற்றைய தினம் உடற்கூராய்வு முடிந்தது. உண்மை குற்றவாளிகளை கைது செய்யாமல் உடலை வாங்க மாட்டோம் என்று தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அவருடைய உடல் பிணவரையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் இன்றைய தினம் 5 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். அவர்களுடைய பெயர் விவரம் வெளியிடப்படவில்லை. தீவிரமாக விசாரித்து வருகின்றனர். தீபக் ராஜா ஒரு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் ஒரு சமூக நீதி போராளி, வழக்கறிஞர். கிராமங்களில் சாதி வேறுபாடுகள், சாதி பிரச்சனைகள் உள்ளன. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மக்கள் தொடர்ந்து அடக்குமுறைக்கு ஆளாகி வருகின்றனர். அவர்கள் மிகுந்த பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். அவர்கள் மீது தீண்டாமை கொடுமை இழைக்கப்பட்டு வருகிறது. இதற்கெதிராக வெகுண்டெழுந்தவர்தான் தீபக் பாண்டியன். இவர் ஒரு சமூக நீதி போராளி. இவர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இவருடைய படுகொலை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய இழப்பாகும். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு பிறகு மிகவும் கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்ட ஒரு சமூக நீதி போராளி யார் என்று சொன்னால் அது தீபக் ராஜா அவர்களால் தான் இருக்கும். இமானுவேல் சேகரன் மரணமடைந்த அதே வயது காலகட்டத்தில் இவரும் மரணமடைந்துள்ளார். இவருடைய மரணம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பு.